என்னச்சி குழந்தைங்க ரெண்டு பேருக்கும் மாற்றம் போட்டு நல்லா பணம் பக்கம் மாதிரி இருக்கேன் ஆனால் ஆளுத்தி போட்டு இருக்காங்க எனக்கு பயமா இருக்கு என்ன பண்றது எனக்கு தெரியல ரெண்டு பேரும் எங்கேயா ஊருக்குலனா அது நான் ஓடி போட்டு ஒரு தானே பிளான் பண்ணேன் ஹவுஷோனில் இருக்கான் அவளை பாரு யாரும் அவனும் யாருமே இல்ல வெளியே வரல எனக்கும் ஹோட்டலில் வேலை முடியப் போது நான் முடிஞ்சிச்சு நான் வரேன் ஒரு சரி வரல எனக்கு ஃபோன் பண்ணு நான் இடம் நம்ம காலைல ஓடி போயிடுவான் கேட்கலாம் இல்லையா